அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நீ என்னை அடிமை என்று நினைக்கும் போதே நான் உன்னை அழிக்கும் ஆயுதமாக மாறுவது எனது கடமை. உன்னை எதை சொல்லி அசிங்கப்படுத்துகிறார்களோ அதையே ஆயுதமாக மாற்று என்று சொன்னார் சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்கள். நீங்கள் இந்த 60 ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடக்கின்ற திமுகவை மீண்டும் வெல்ல வைக்க போகின்றீர்களா, அல்லது பெருமை மிகு இனத்தின் தமிழன் என்ற பெருமை மிகு ஒரு நம்பிக்கையோடு தமிழரை வெல்ல வைக்க போகின்றீர்களா? எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போல இது திமுகவிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நடக்கின்ற ஒரு போர். இதில் வெல்ல போவது திராவிடமா தமிழரா என்று நீங்க தான் முடிவு செய்யணும். இன்றைக்கும் அடங்கமறு, அத்து மீறு, திமிரு எழு, திருப்பி அடி என்று சொன்னவர்கள் திராவிடத்திற்குள் அடங்கிவிட்டார்கள். ஆனால் இன்றைக்கு உழைக்கின்ற மக்களுக்கு எங்கெங்கெல்லாம் அநீதி இழைக்கப்படுகிறதோ ஒரு தமிழ் மகன் ஒட்டுமொத்த தமிழனுக்காக குரல் கொடுக்கிறான் என்றால் அது எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் தான். இன்றைக்கு கள்ளச்சாராயத்துக்கு 10 லட்சம் கொடுக்கிறாங்க. நாங்க யாரும் கேள்வி கேட்கல, எல்லாரும் போய் பார்த்துட்டு புகைப்படம் எடுத்துட்டு செய்தியாக்கிட்டு வந்தாங்க. ஆனால் ஒரு தமிழ் மகன் தான் கேட்டான், இந்த விழுப்புரம் பகுதி மொத்தம் இந்த விக்கிரவாண்டி தொகுதி மற்ற எல்லாமே விவசாய நிலங்களா இருக்கு. அங்க விவசாயிகள் பெரும் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு உழுது கொண்டு மற்றவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக உணவை உற்பத்தி செய்ய அந்த வேளாண்மை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேளாண்மை விவசாயம் செய்பவர்களுக்கு நீங்கள் என்றைக்கேனும் 10 லட்சம் கொடுத்ததுண்டா என்று கேட்ட ஒரு தமிழ் மகன் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அதே போல ராணுவத்தில் இந்த நாட்டை காக்கின்ற அந்த ராணுவ வீரர்களுக்கு என்றைக்காவது நீங்கள் இப்படி லட்சக்கணக்கில் கொடுத்ததுண்டா என்று கேட்டவன். இப்போ இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கோங்க, இங்க இருக்கக்கூடிய என் பாசத்துக்குரிய விக்கிரவாண்டி தொகுதியில இந்த இடைத்தேர்தலில் வாக்கை செலுத்த போகின்ற என் அன்பு சொந்தங்களே, நீங்கள் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். இது நம்ம எடப்பாடி எங்களுடைய பெரியப்பா தான், அவர் வந்து இது அராஜகம் பண்ணுகின்ற திமுக என்று அவரால் நிற்கவே முடியல. எம்ஜிஆர் காலம் தொட்டு இந்த மண்ணிலே அவர்கள் பல கட்டமைப்பை உருவாக்கி களத்திலே நின்றவர்கள் வெறும் 5000 ஓட்டுல தான் தோத்து போனாங்க நடந்த தேர்தலில். ஆனால் அவர்கள் நிற்க முடியாமல் போய்விட்டது. ஆனால் நாங்கள் நிற்கின்றோம். எங்களுடைய அண்ணன் எப்படிப்பட்டவன், நெஞ்சில் தமிழ் நினைவு, நீங்காத தமிழ் துணிவு, கொஞ்சமில்லை உருவாக்கிய நல் இளைஞர்கள் கூட்டம் கோடிக்கு மேல எங்களை உருவாக்கி நிறுத்தி இருக்கின்றார். அப்படிப்பட்ட சீமான் அண்ணனுடைய படை வீரர்களாக நாங்கள் இந்த களத்தில் நிற்கிறோம். நீங்க முடிவு செய்து கொள்ளுங்கள், திராவிடம் வெல்ல வேண்டுமா தமிழரா என்று. தமிழன் வெல்ல வேண்டும். ஒரே ஒரு வாய்ப்பு இயற்கையாக கொடுத்திருக்கிறது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெற்றியை விக்கிரவாண்டி மக்கள் கொடுத்தார்கள் என்று பதிவு செய்வதற்காக ஒரு வாய்ப்பு. பின்வாங்கிவிட்டது அதிமுக, அது பின்வாங்கவில்லை. எங்களுடைய அண்ணன் அத்தனை பேர்த்துக்கும் சேர்ந்து இன்னைக்கு போராடுறதுக்கு களத்தில் உங்களுடைய மகள், இந்த மண்ணின் வழியை உணர்ந்த மகள் நிறுத்தியிருக்காங்க. படித்ததற்காக மட்டும் எங்கள் அண்ணன் நிறுத்தவில்லை, ஆனால் தைரியமாக சட்டமன்றத்திலே சென்று ஒட்டுமொத்த ஒரு குரலாக ஒலிக்கக்கூடிய பெண்ணை நிறுத்தி இருக்காங்க. வாய்ப்பு கொடுங்க, வெல்ல வேண்டும். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே Naam Tamilar கட்சி வென்றது என்று சரித்திரம் எழுதப்படட்டும். நன்றி. Naam Tamilar கெஞ்சுவதில்லை பிறர்வால், எவர் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, தமிழர் தோல் எழுந்தால் எஞ்சுவதில்லை எவரும் எதிர் நின்றே. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அடுத்ததாக அண்ணன் சோழன் மு. களஞ்சியம் அவர்கள்.